வணக்கம். இப்போ தான் செய்தி வந்தது, புது ஆர்பிஐ கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ராவை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு. ஸோ என்ன இவரை பற்றி நம்மளுக்கு தெரியும். குயிக்காக என்னோடய வியூ சொல்கிறேன். இவர் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்காரு. இப்போ வந்து ரெவன்யூ செக்ரட்டரியாக இருக்கார். அதுக்கு முன்னாடி டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபினான்ஷியல் சர்வீஸில் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியோட கூட வேலை செஞ்சுருக்காரு. இவர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலி குவாலிஃபைடு. இவர் வந்து ஐஐடி கான்பூரில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிடெக் பண்ணியிருக்காரு. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நம்பர் 1 காலேஜ். அதுவும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு ஃபஸ்ட்டு 30 சீட்ஸில் தான் ஒருத்தருக்கு அந்த என்ட்ரி கிடைக்கும். அதை முடிச்சுட்டு அவருக்கு நிறைய எம்என்சிஸ் இதில் வந்து நல்ல கோடி கோடி கணக்குல சம்பளம் கொடுத்து வேலை கொடுத்துருப்பாங்க. இப்படியும் அவர் நாட்டுக்கு சேவை செய்யணுங்கிறதுக்காக ஐஏஎஸில் சேர்ந்துருக்கார். அதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அமெரிக்காவில் பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் போய் இன்னும் ஃபர்தராக ஸ்டடீஸும் பண்ணியிருக்காரு. So highly qualified, highly intelligent and நாலேஜபிள்னு சொல்லலாம். இப்போ இது வந்ததுனால இப்போ என்ன நம்ம எதிர்பார்க்கலன்னா ஒன்றும் இல்லை, வெரி சிம்பிள் மேட்டர். இப்போது இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் பாலிசி, மானிட்டரி பாலிசி வச்சு தான் ஆர்பிஐ கவர்னர் வந்து கரன்சியும் மேனேஜ் பண்ணணும், பேலன்ஸ்டாக இன்ஃப்ளேஷன் க்ரோத் அந்த இது ரெண்டும் சேர்த்து மேனேஜ் பண்ணணும் இல்லையா? ஆனால் இது எல்லாமே ஆர்பிஐ கையில் இல்லை. ஏன்? இன்ட்ரெஸ்ட் ரேட் ஓரளவுக்கு வேலை செய்யும், கரன்சியில் ஓரளவுக்கு இப்போ மானிட்டரி பாலிசி வச்சு வேலை செய்யலாம். பட் ஃபிஸ்கல் சைடில் கவர்மெண்ட் என்ன செய்கிறாங்களோ, டேக்ஸஸோ சரி, இம்போர்ட் டியூட்டியோ சரி, ஆன்டி டம்பிங் டியூட்டியோ, அதை வச்சு கூட இன்ஃப்ளேஷனும் க்ரோத்தும் சப்போர்ட் பண்ணக்கூடிய கவர்மெண்ட்டோட வேலை இருக்குது, ரைட்? ஸோ ஆர்பிஐ கவர்னருக்கு வந்து அந்த பக்கம் கவர்மெண்ட் இது பண்ணணும், இது நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது ஒரு வழி. பட் இவர் கவர்மெண்ட்லேருந்து வரதுனால கவர்மெண்ட் சைடில் ஃபிஸ்கலில் என்னெல்லாம் பண்ண முடியும், என்னெல்லாம் தடங்கள் இருக்குது, அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாங்கிற ஒரு நாலேஜ் வச்சுட்டு இவர் வராரு. ஸோ அதனால் வருங்காலத்தில் என்ன எதிர்பார்க்கலாம்னா, கவர்மெண்ட்டோட சைட்லேயும் ஆர்பிஐயோட சைட்லேயும் சேர்ந்து யோசித்து கவர்மெண்ட்டோட ப்ராப்ளம்ஸ்லாம் தெரிஞ்சுண்டு ஆர்பிஐ பாலிசியை இது பண்ண, அதுக்கு உடனே ரேட் கட் பண்ணுவாரா இது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் அட்லீஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், கவர்மெண்ட் சைடில் என்னெல்லாம் பிரச்சனைகள், அதை வச்சு எப்படி நாட்டுக்கு இன்ஃப்ளேஷனோட க்ரோத்தோட பேலன்ஸை நல்லா மெயின்டைன் பண்ணணும், கரன்சியோட கூட டிப்ரிசியேஷன் வர்சஸ் அப்ரிசியேஷனை பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். இதை நல்லா பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர் கையில் இருக்குது. ஏன்னா ரெண்டு பக்கமோட நாலேஜும் அவர் கையில் இருக்கும். இதுதான். அதனால் இதை நம்ம welcome பண்ணலாம். அவர் வருங்காலத்தில் எப்படி பண்ணான்னு பார்க்கலாம். ஆனால் டெஃபினட்டாக அவருக்கு குவாலிஃபிகேஷன், இன்டெலிஜென்ஸ் அண்ட் நாலேஜ் மூணுமே இருக்குது. நன்றி.